அண்ணா, வணக்கம்ண்ணா. அண்ணா, நாங்க போத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக அது உதவி தலைவர் நான் பேசுறேன்னா, என் பேர் கணேஷ் பாபு. இப்போ பத்து நாளைக்கு மேல பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டலுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா இந்த அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இங்க எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு எல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடிய தொழில் நிறுவனம் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே பெட்டி கடை, டீ கடை, இந்த ஹோட்டல் கடைகளுக்கெல்லாம் பதினோரு மணிக்கு மேல பர்மிஷன் கிடையாது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அது ஹைகோர்ட் ஆர்டர் என்ன சொல்லுதுன்னா, பத்து பேருக்கு மேல அதிகமா இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இது. அதே மாதிரி ஷிஃப்ட் கணக்குல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தீர்ப்பு பாத்தீங்கன்னா சரி, நீதித்துறை தீர்ப்பு பாத்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிக்கு சாதகமா தான் இருக்கு. பெரிய பெரிய hotels, five star hotel, three star hotel நடத்துறதுக்கு தான் அவங்களுக்கு தான் அவங்க சாதகமா இருக்கு. எங்களை மாதிரி ஒரு வியாபாரிகளுக்கு, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு இந்த சட்டத்துல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்க என்ன கேட்கிறோம், எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை நடத்தக்கூடிய பர்மிஷன் எல்லாம் வேண்டாம். ஒரு பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு நைட்டு கடை வச்சிருந்தா பரவாயில்ல. என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு ரீசன் நான் சொல்றேன். ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட் இருந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன். நைட்டு பகல் எல்லாமே ரொம்ப பிஸியா இருக்கு அந்த ஸ்டேஷன்ல. அங்கிருந்து இறங்கக்கூடிய வரக்கூடிய பேசஞ்சருக்கு ஒரு டீ, ஒரு காஃபி, ஒரு டிஃபன் எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பதினொரு மணிக்கு கடை அடைக்க சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி நேரத்துல ஒரு குழந்தைக்கு ஒரு பால் வாங்கினா கூட கடை இல்லை. இப்ப எங்களோட கோரிக்கை, ஒரே கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு வந்து பன்னெண்டு வரைக்கும் பர்மிஷன் கொடுத்தா போதும். அதுக்கு மாவட்ட நிர்வாகம், காவல்துறை எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். வேற எதுவுமே நாங்க எதிர்பார்க்கல. நன்றி, வணக்கம்.